அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம், முருகன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். மேளதாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. மேளதாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. உன்மேனி எங்கும் மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே. உன்மேனி எங்கும் மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே. மேளதாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. வேலனே எமக்கு தருவாய் வெற்றி, அருள் வேண்டியாம் வருவோம் உன்மலையைச் சுற்றி. வேலனே எமக்கு தருவாய் வெற்றி, அருள் வேண்டியாம் வருவோம் உன் தலத்தை சுற்றி. மேளதாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. உன் மேனியிலே மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே. சூலம் கொண்ட சுந்தரியின் திருமகனே, சுபிட்சத்தை எமக்கருளும் ஆறுமுகனே. சூலம் கொண்ட சுந்தரியின் திருமகனே, சுபிட்சத்தை எமக்கருளும் ஆறுமுகனே. நீலமேக வண்ணனுக்கு மருமகனே, நீலமேக வண்ணனுக்கு மருமகனே, நிம்மதியை எங்களுக்கு தருபவனே, நிம்மதியை எங்களுக்கு தருபவனே. மேளதாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. உன்மேனி எங்கும் மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே. காலடியில் தஞ்சம் தரும் காருண்யனே, காத்து எம்மை இரட்சித்திடும் லாவண்யனே. காலடியில் தஞ்சம் தரும் காருண்யனே, காத்து எம்மை ரட்சித்திடும் லாவண்யனே. பாலமுதை பருகத் தரும் சுப்பிரமணியனே, பாலமுதை பருகத் தரும் சுப்பிரமணியனே, உனக்கு பணி செய்வோம் புனித நெறி வளர் புண்ணியனே. உனக்கு பணி செய்வோம் புனித நெறி வளர் புண்ணியனே. உனக்கு பணி செய்வோம் புனித நெறி வளர் புண்ணியனே. மேளதாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. உன்மேனி எங்கும் மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே.
உன்மேனி எங்கும் மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே. வேலனே எமக்கு தருவாய் வெற்றி, அருள் வேண்டியாம் வருவோம் உன்மலையைச் சுற்றி. அருள் வேண்டியாம் வருவோம் உன்மலையைச் சுற்றி. மேள தாளம் முழங்குது உன் தலத்தில் அனுதினமே. உன்மேனி எங்கும் மணக்குதையா ஜவ்வாது சந்தனமே. நன்றி, வணக்கம்.